இலங்கை நாட்டில் இருக்கிற அம்மா அப்பா, உங்களோட வீட்டை உங்களோட பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போறாங்க, அவங்க நாளைக்கு தற்கொலை பண்ணி உயிரிழந்து போகலாம்ன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இதை விளையாட்டா எடுத்துக்கொள்ளாதீங்க, நான் சொல்ல இல்லை. அரசாங்கத்தினுடைய தரப்புல ஒரு மோசமான ஒரு விஷயம் ஒன்று வெளியே வந்திருக்கு. என்னண்டா, சுகாதார அமைச்சினுடைய விஷயத்துல இருந்து அந்த விஷயம் வந்திருக்கு. ஒரு நாளைக்கு மட்டும் இலங்கையில் இந்த பள்ளிக்கூடம் போற மாணவிகள், சின்ன பிள்ளைகள் இப்படியெல்லாம் சேர்த்து மொத்தமா எட்டு பேர் சராசரியா ஒரு நாளைக்காக கொஞ்சம் வந்து எட்டு பேர் வந்து தற்கொலை பண்ணி இறந்து போறாங்களாம். இதை உங்களுக்கு நம்புறீங்களோ நம்பலையோ, இதை விளையாட்டா எடுக்கிறீங்களோ விளையாட்டா எடுக்கலையோ நமக்கு தெரியா. ஆனா இது உண்மையான விஷயம். ஒவ்வொரு நாளும் நாங்க நிறைய சம்பவங்களை சொல்றோம். இதுக்கு ஒரு ஆதாரமா இன்றைக்கு நடந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். பெற்றோர்களே, உங்களோட பிள்ளைகளை பாதுகாப்பாக பார்த்து கொள்ளுங்க. திருமணம் பண்ணிட்டு நீங்க உங்களுக்கு வாழ்க்கை விருப்பம் இல்லை, அது விருப்பம் இல்லை, இது விருப்பம் இல்லை, சின்ன சின்ன சமைக்கும் போது வந்து சாப்பாட்டுல உப்பு இல்லை புளி இல்லைன்றதுக்காக பிரிஞ்சு போறீங்க. உங்களோட பிள்ளைகளினுடைய வாழ்க்கையை யோசிச்சு பாக்குறீங்களா? எத்தனை குடும்பத்தை இன்றைக்கு கூட வந்து நான் ஒரு மூணு குடும்பத்தை சந்திச்சுட்டு வந்தேன். கணவர் இல்லை, ஏதோ பிரச்சனையா மட்டும் வருஷ கணக்காயிருச்சான் போய். ஒரு மகள் இருக்கிறாங்க, பள்ளிக்கூடம் போறதுக்கு வந்து காசு இல்லை, ஏகப்பட்ட சிக்கல் அம்மா எவ்வளோ. அப்ப இன்றைக்கு ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க பதிமூன்று வயசு இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் போற மாணவி தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க. என்ன பிரச்சனை, என்ன சிக்கல் தேடி பார்த்து இதை நம்ம வந்து பார்க்க போனா உண்மையாவே கடும் கடும் யார் மேல கோபம் வருதுண்டா, இந்த அம்மா அப்பா மேலதான் கடுமையான கோபம் வருது. பதிமூன்று வயசுல அந்த தங்கச்சிக்கு என்ன தெரியும் என்ன நடந்திருக்குண்டா? ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முதல் அந்த இறந்து போன தற்கொலை பண்ணின மாணவியினுடைய அம்மா குடும்பத்துல வந்து ஒரு சின்ன பிரச்சனைக்காக தன்னுடைய மகளையும் தன்னுடைய அப்பாவையும் கணவனையும் விட்டு போட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்ப தன்னுடைய மக, அந்த மகள், அந்த தங்கச்சி, அந்த சின்ன புள்ள தன்னுடைய பாட்டியோடையும் அப்பாவோடையும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அப்ப அப்பா வந்து வேலைக்கு போறது, கஷ்டப்பட்டு உழைக்கிறது, கொண்டு வர்றது, இதுவாவே தான் கூடுதலா இருக்கிறது. அவ கூடுதலான நேரம் யாரோடா பள்ளிக்கூடம் போயிட்டு வந்ததன் பிற்பாடு பாட்டியோட. அப்ப அந்த பதிமூன்று வயசு இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூட மாணவி வந்து பள்ளிக்கூடம் போயிட்டு வரும்போது இது எல்லா ஊர்லயுமே நடக்கிறது. இந்த கஞ்சாவை பாவிச்சு கொண்டு போதைப் பொருளுக்கு அடிமையாகினவங்க அந்த பள்ளிக்கூடத்துல இருந்து வெளியே வர்ற பள்ளிக்கூட பிள்ளைகளை விடவே மாட்டாங்க. பல்ல காட்டுறது, சிரிக்கிறது, பைக்ல வர்றது, சைக்கிள்ல வர்றது, துரத்துறது, அது இதுன்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் செய்வாங்க. அப்படி சிரிக்கிறது, அந்த தங்கச்சி அந்த மாணவியை பார்த்து சிரிக்கிறது, இப்படி ஒவ்வொரு நாளும் செஞ்சு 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 அந்த பதிமூன்று வயசு இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைய ஒரு காடையனை பார்த்து சிரிக்க வலிக்கிறது ஒரு வழியா அவங்களோட வசத்துக்கு வந்து அந்த பொடியன்மார்கள் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு கட்டத்துல என்ன நடந்திருக்குண்டா, தொலைபேசி அந்த மாணவிக்கு, அந்த பள்ளிக்கூட பிள்ளைக்கு வந்து ஒரு தொலைபேசி அந்த காதலிக்கிறான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் வந்து கொடுத்திருக்கிறார். அந்த தொலைபேசி எடுத்துக்கொண்டு இந்த மாணவி என்ன செஞ்சிருக்காங்கண்டா பாருங்க, வயசு பதிமூன்று வயசு, கள்ளக்களவாக தொலைபேசியில கதைக்கிறது. இந்த மாதிரிக்கு வந்து விஷயங்கள் போயிருக்கு. அப்பா அப்பா வாரவர் போறவர் என்ன பெருசா பள்ளிக்கூடம் போறதுலயும் ஆர்வம், ஆளுக்கு வந்து க படிக்கிறதுல பெருசா ஆர்வம் இல்லை, படிக்கிறதையே பார்க்க கிடைக்குது இல்லை, ஆனா பள்ளிக்கூடம் போறது இப்படி இப்படின்னு சில விஷயங்கள் எல்லாம் வந்து அப்பாட காதுக்கு வந்துட்டு. அப்பா ஒரு வழியா ஒரு நாள் என்ன செஞ்சுட்டேன்டா, நேத்து தொலைபேசி மகள்கிட்ட இருக்குன்றதை வந்து கண்டுபிடிச்சிட்டு கடும் ஆத்திரம் கோபம் இந்த அப்பா அந்த தொலைபேசியை அடிச்சு உடைச்சிட்டு. இப்ப மகளுக்கு வந்து அந்த காதலனோட கதைக்கிறதுக்கு முடியாத ஒரு கடும் கவலையில ஜோசிச்சு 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 முடியாத கட்டத்துல பாட்டிகிட்ட வந்து நான் படிக்க போறேன்னு சொல்லிட்டு ரூம் உள்ளுக்கு போயிருக்கிறாங்க. கன நேரமாகியும் பாட்டி பாத்தீங்கன்னா வந்து காணலண்டு கதவை தட்டி இருக்காங்க. கதவை தட்டுனா ஒரு மூச்சு பேச்சு சத்தமும் இல்லை, கதவை திறக்கையும் இல்லை. பாட்டிக்கு பயம் வந்ததன் பிற்பாடு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி கூட்டி வந்து கதவை உடைச்சு உள்ளுக்கு போனா மகள் வந்து அப்படியே கிடக்காங்க. ஒரு வழியா அந்த மகளை வந்து அதாவது தற்கொலை பண்ணிட்டாங்க. ஒரு வழியா அந்த மகளை அப்படியே அந்த அந்த தங்கச்சியை வாகனம் ஒன்றில் எடுத்துக்கொண்டு மொன வைத்தியசாலையை கொண்டு போறாங்க. வைத்தியசாலையை கொண்டு போனாங்க. வந்து வைத்தியர்கள் சொன்னது, அந்த சிறுமி ஏற்கனவே அவங்க வந்து உயிரிழந்து கன நேரம் என்று சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னா மொனராகலை என்று சொ இலங்கையில மொனராகலை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல தான் நடந்திருக்கு. இப்ப யோசிச்சு பாருங்க, அந்த பதிமூன்று வயசு இருக்கக்கூடிய அந்த சின்ன பிள்ளைக்கு என்ன தெரியும்? அப்ப அந்த தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறீங்கடா, நீங்க அதை எக்கேடு கட்டாலும் பரவாயில்லைன்னு விட்டுட்டு போனா யார் காப்பாத்துறது? ஏன் அந்த குழந்தைகளை பெற்றெடுக்கிறீங்க? இந்த சமுதாயத்துல எப்படி வாழ முடியும்? இந்த சமுதாயமே ஒரு சீரழிஞ்சு போய் கட்டியெழுப்ப முடியாத ஒரு மோசமான ஒரு சமுதாயமா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மோசமான சமுதாயத்துல நீங்க சின்ன சின்ன காரணங்களுக்கு சமைக்கிறதுல உப்பு இல்லை புளி இல்லைன்ற சண்டைகளுக்காக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போறீங்க. அப்ப உங்களோட பிள்ளைகளினுடைய எதிர்காலம் அப்படி நீங்க பிரிஞ்சு போகத்தான் போறீங்கடா, பிள்ளைகளை பெற்றெடுக்காதீங்க, வேணாம். இன்றைக்கு அவங்களோட எதிர்காலம் எங்க போய் நிக்குது? இப்படி ஒரு சம்பவம் மட்டும் பரவாயில்லை, ஒரு நாளைக்கு இது போல சம்பவங்கள் வந்து ஆக குறைஞ்சது இலங்கை நாட்டுல எட்டு சம்பவங்கள் ஆக குறைஞ்சது நடக்குதுன்னு நான் சொல்ல இல்லை. அரசாங்கத்தினுடைய தரப்புல சுகாதார அமைச்சுக்கு கீழால ஒரு விஷயம் ஒன்று வெளியே வந்திருக்கு. ஆ ஏன் சாகுறாங்களா? தூக்கம் இல்லை. ஒரு பக்கம் வந்து படிப்பு படிப்புட்டு அதிகமான ப்ரெஷர், ரெண்டாவது நிறைய இந்த மாதிரியான சிக்கல், காதல், கத்தரிக்காய் அது இதுண்டு வந்து மண்டையில் ஏத்தி நிறைய தவறான சிந்தனைகள், இப்படி ஏகப்பட்ட அவங்கள்ட்ட மனசுல இருக்கிற பிரச்சனைகள், கவலைகள், துன்பத்தை வந்து யார்கிட்டையுமே சொல்றதுக்கு வழி இல்லைண்டு சுகாதார அமைச்சினுடைய தரப்புல இப்படி விஷயங்களை சொல்றாங்க. எப்படி போகுதுன்னு பாருங்க. இதெல்லாம் கேட்கும்போது நான் கூட இன்றைக்கு வந்து ஒரு குடும்பத்தை சந்திக்க போனேன். அது ரெண்டு மூணு குடும்பங்கள்லாம் அந்த பள்ளிக்கூடம் போகாம இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் சில குடும்பங்களை சந்திச்சு அவங்கள பாடசாலையில போய் நான் கதைக்கிறது, பாடசாலைக்கு அனுப்புறது, குடும்பங்களோட கதைக்கிறது, என்ன விஷயங்கள் செய்யணுமோ சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு பத்தாம் ஆண்டு இன்றைக்கு மூன்று குடும்பத்தை சந்திச்சுன்னா அதுல ஒரு குடும்பத்துல வந்து பத்தாம் ஆண்டுல இருந்து பதினோராம் ஆண்டு, அதாவது இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா பள்ளிக்கூடம் போக இல்லை ஒரு மகள். ஏன் என்ன பிரச்சனைன்னு கேட்டா அப்பா இல்லை. அப்பா எங்கிட்ட கேட்டா மனைவியை விட்டு போட்டு அப்பா வந்து வேற ஏதோ போயிட்டே. அப்ப அந்த மகளை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கு வந்து பஸ்ஸுக்கு கூட காசு இல்லை, அம்மாட்ட தொழில் இல்லை, வறுமை, துன்பம். அப்ப ஏன் நீங்க திருமணம் பண்றீங்க? திருமணம் பண்ணிட்டு மனைவியையும் வந்து உங்களுக்கு திருமணம் பண்ணும்போது நல்லா அழகா இருக்கிறாங்க, ஆசையா இருக்குது, நல்ல ஆசா பாசம் எல்லாம் கதைச்சு நல்ல அழகா திருமணம் பண்ணி உங்களோட அலுவலெல்லாம் முடிஞ்சதன் பிற்பாடு மனைவியையும் பிள்ளைகளையும் நடுத்தரவுல விட்டுட்டு போறீங்க. அதே மாதிரிதான் மனைவியும் சில பேர் பிள்ளைகளினுடைய வாழ்க்கை வந்து ஒரு கட்டத்துல வந்து படிக்கிறதா, இந்த கஞ்சா கசிப்பு இந்த மாதிரியான கூட்டத்துக்கு சிக்கப்படுறதா, என்ன செய்யறது, எந்த பாதையில போறதுன்ற முடிவெடுக்கக்கூடிய பக்குவமும் அறிவும் அவங்களுக்கு இல்லை. என்ன செய்வாங்க? எது கிடைக்குதோ அந்த சாக்கடையில போய் விழுறாங்க. அதுல சில பேர் தப்பிச்சம் பிழைச்சன்னு ஏதோ ஒரு என்னமோடு கஷ்டப்பட்டாலும் மீண்டு வராங்க. சில பேர் வந்து தற்கொலையே பண்றாங்க. எத்தனை சம்பவங்கள் நடக்குது. தயவு செய்து அப்பா அம்மாவே உங்களோட பிள்ளைகளை சரியான பாதையில கொண்டு போங்க. ஒரு நாளைக்கு இது போல எட்டு சம்பவங்கள் நடக்குது. உங்களோட குடும்பத்துல நாளைக்கு நடக்காம இருக்கணும்டா நீங்க உங்களோட பிள்ளைகளை வந்து எப்படியாவது பாதுகாத்து கொள்ளுங்க. உங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சாதான் இன்றைக்கு உங்களோட பிள்ளைகளை காப்பாற்ற முடியும். நீங்க உங்களுக்கு நீங்க நல்ல ஆடம்பரமா நீங்க நல்லா நல்லா டிப்டப்பா வாழணும்னு நீங்க நினைச்சா உங்களோட பிள்ளைகளினுடைய எதிர்காலம், வாழ்க்கை, இந்த உயிர் இதெல்லாம் வந்து நினைக்காதீங்க. நன்றி சொந்தங்களே. இதெல்லாம் கதைக்கும் போது என்னதான் ஏன்னா இப்படி ஒவ்வொரு நாளும் நடக்குதேம்மா. ஓ எல்லா சம்பவத்தையும் எங்களால் கதைக்க முடியாது, ஒரு சில சம்பவத்தை தான் கதைக்க முடியும். புரிஞ்சு நடந்து கொள்ளுங்க பெற்றோர்களே. நன்றி.